குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. கிரகங்கள் தரும் தொழில்கள் அப்படிங்கிற வரிசையில் கேது பகவானின் தொழில்களை பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக ஒரு ஜோதிடத்தை, ஒரு ஜாதகத்தை நம்ம வந்து சிந்திக்கின்ற பொழுது எதை சார்ந்து சிந்திக்கின்றோமோ அதில் வந்து ஓரளவுக்கு வந்து அது சார்ந்த அமைப்புகள் எப்படி இருக்குது, அது நல்ல நிலையில் இருக்குதா, பலவீனமாக இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்போது அதை வந்து கொஞ்சமாச்சும் நம்ம வந்து அனுமானம் செய்யணும். அப்போது அந்த கிரகத்தை பற்றிய புரிதல் நமக்கு இருக்கணும். அப்போது காரகத்துவங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக அந்த கிரகம் நின்ற வீடு, அது ஒரு விஷயத்தை சொல்லும். அப்போது ராசியை பற்றிய ஒரு சின்ன புரிதல் நமக்கு இருக்கணும். அடுத்ததாக அவர் நின்ற நட்சத்திரம், அப்போது அந்த நட்சத்திரத்தை பற்றிய ஒரு சிறு விளக்கங்களாச்சும் ஒரு சிறிய புரிதலாச்சும் நமக்கு இருக்கணும். இப்படி ஒரு விஷயத்தை நாம் சிந்திக்கின்ற பொழுது அது சார்ந்து அது தொடர்புடைய அத்தனை விஷயங்களையும் நம்ம கூர்ந்து கவனித்து அதன் பிறகுதான் நம்ம வந்து ஒரு அனுமானத்துக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த ஜோதிடத்தை பொறுத்தவரைக்கும். அடுத்ததாக இதில் பார்க்க வேண்டிய விஷயங்கள், நம்ம சிந்திக்கும் அந்த கிரகமானது இயற்கை சுபரா அல்லது பாவரா. அடுத்ததா பாவராக இருந்தால் அவருக்கு ஏதேனும் ஒரு சுபகிரகத்தின் தொடர்புகள் இருக்கின்றதா அல்லது மேலும் பாபகிரகத்தோடு சேர்ந்து பலவீனப்பட்டு இருக்கின்றாரா, இப்படி இதையும் நம்ம வந்து கூடுதலாக பார்க்கணும். ஆக ஒன்றை சிந்திக்கின்ற பொழுது மீண்டும் சொல்வது, அவற்றுடைய அனைத்து விஷயங்களும் நம்ம ஓரளவுக்கு வந்து அடிப்படை விஷயங்களையாச்சும் நம்ம வந்து தெரிந்து அதில் வந்து கொஞ்சம் ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து வெற்றி கண்டு விடலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை. இப்போது ராசிகளை பற்றிய ஒரு விளக்கம், காரகத்துவங்கள், பாவ காரகத்துவங்கள், கிரக காரகத்துவங்கள் அப்படிங்கிறதுலாம் நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து தெளிவு பெற்றிருக்கணும். இந்த கிரக காரகத்துவங்களாகட்டும், பாவ காரகத்துவங்களாகட்டும், ராசிகளுடைய தன்மையாகட்டும், நம்ம குரு அருள் ஆஸ்ட்ரோ டிவியில் தனித்தனியாக ஒரு பிளேலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து நம்ம போட்டு வச்சுருக்கோம். விருப்பம் உள்ளவர்கள் அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்து உங்களுடைய அந்த ஜோதிட ஆர்வத்தை இன்னும் கொஞ்சம் மேன்மைப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை. நீங்கள் வந்து ஒரு ஒரு கட்டணம் கட்டி நீங்கள் வந்து ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ஆசிரியர்கிட்ட படித்தீர்கள் என்றால் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல விதமாக அதில் உள்ள முழுமையான தகவல்களை உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்களோ அதில் சற்றுமும் குறையாத முழுமையான ஒரு விளக்கங்களை நல்ல விரிவாக இந்த பாவ காரகத்துவங்களாகட்டும், கிரக காரகத்துவங்களாகட்டும், ராசிகளின் தன்மைகளாகட்டும், நட்சத்திரங்களின் புரிதல்களாகட்டும், நட்சத்திர குறியீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரங்களை பற்றிய ஒரு சில விளக்கங்களை கொடுத்துருக்கோம். ஆக ஜோடி அந்த ஜோதிடம் சார்ந்த அடிப்படை விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது இங்கே சொல்லிக்கிறோம். சரிங்களா? தேவைப்படுபவர்கள் அதையும் நீங்கள் வந்து பிளேலிஸ்டில் போயிட்டு பார்த்து எடுத்து பார்த்துக்கோங்க. சரி, இன்றைய தினம் நம்ம பார்க்க இருக்கும் பதிவானது கேது பகவானுடைய தொழில்கள். கேது பகவான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னாக்கா, அவர் எதையுமே வந்து ஒரு சட்டப்படியான சட்ட ரீதியான அப்படின்னு அணுகக்கூடிய ஒரு கிரகமாக திகழ்கின்றார். அதனால வந்து அவருடைய தொழில்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம சிந்திக்கின்ற பொழுது சட்டம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் அவர் வந்து தனது வருமானமாக ஜீவனமாக ஒருவருக்கு வழங்குகின்றார் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அப்போ சட்டம் சார்ந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது வக்கீல், அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த நீதிபதி, இப்படி அந்த கோர்ட்டுக்குள்ள நீதி நீதி வளாகத்துக்குள் நீதிமன்ற வளாகத்துக்குள் பணிபுரியும் அனைத்து விஷயங்களையும் நம்ம வந்து இதில் வந்து எடுத்துக்கலாம். அது அவர் பெற்றிருக்கும் அந்த வலிமை அவருடைய தொடர்புகளை பொறுத்து அது வந்து மேன்மையாக இருக்கின்றதா அல்லது அந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் கீழ் லெவலில் இருக்கிறோமா அப்படிங்கிறது அமையுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு வலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும், பின்னல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும், சிக்கல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அப்போது இந்த பருத்தி நூல்லாம் தயாரிக்கிறாங்க பாருங்க, இந்த நூல்கள் தயாரிக்கும் அமைப்பு, ஆடைகள் கைத்தறி ஆடைகள் தயாரிக்கின்ற அமைப்பு, மீன் வலைகள்லாம் தயாரிக்கின்ற அமைப்பு, மீன் வலையெல்லாம் பார்த்தோம்னா பின்னக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து அவருடைய தொழில்களாக வருது. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக டெக்ஸ்டைல்ஸ் சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பொழுது இந்த டைலரிங் அப்படின்ட்டு வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் கூட டைலர் ஆகிறது இதெல்லாம் வந்து கேது பகவானுடைய ஒரு தொழில்கள் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. கேது அப்படிங்கிறது வந்து ஒரு மெல்லிய கம்பிகளை சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கின்றது. அதனால வந்து இந்த மின்சாரம் சார்ந்த விஷயங்கள்ல இவருடைய தொழில்கள் அமையுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சின்ன சிறிய அப்படின்ற ஒரு நிலைப்பாடையும், முட்டுச்சந்துகள் அப்படிங்கிறதையும் சிறிய ஓட்டைகள் அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால வந்து இந்த போர் போடுற தொலை போடுவாங்க பார்த்தீங்களா, தொலை போட்டு போர் போடுவாங்க கிணத்துக்கெலாம், அந்த வாகனம் சார்ந்த வச்சு அதை வந்து ஜீவனம் பண்ணுறவங்க, இந்த வீட்டுக்கெல்லாம் வந்து இந்த பிளம்பிங் ஒர்க் பண்ணுவாங்க, சின்ன சின்ன பிளம்பிங் ஒர்க் அப்படிங்கிற மாதிரியான. ஆக இந்த பிளம்பிங் ஒர்க்கு இதெல்லாம் வந்து கேது பகவான் தரும் தொழில்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கேது அப்படிங்கிறது வந்து ஒரு ஞானக்காரகர் இல்லைங்களா? ஞான மார்க்கம் அப்படி இது வந்து ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படுத்துது இல்லைங்களா? அப்போது இந்த ஆன்மீகம் சார்ந்த அத்தனை விஷயங்களையும் ஒரு மத போத போதகராக தன்னை வெளிப்படுத்துறது, மத போதகர்களாக செயல்படுவது. இந்த ட்ரஸ்ட்டு வச்சு நடத்துகிறவங்க, ஆன்மீக ட்ரஸ்ட்டு, கோவில்கள்லாம் கட்டி அதை வந்து ஒரு ட்ரஸ்ட்டாக ஆக்கிடுவாங்க, அது போன்ற அமைப்புகள். அடுத்ததாக இந்த ஆலயங்களில் வந்து அர்ச்சகர்களாக இருப்பது, புரோகிதம் செய்வது, இது போன்ற அமைப்புகள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பொழுது ஜோதிடம், ஜோதிடர்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஆசிரியர் ஆசிரியர் தொழிலையும் இந்த கேது பகவான் அப்படிங்கிறவர் கொடுப்பாரு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதனால் வந்து ஆசிரியர் அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு மருத்துவத்தையும் நமக்கு கொடுக்கின்றார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆக மருத்துவம் அப்படிங்கிற துறையிலையும் கேது பகவானுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் சிறப்பாக செயல்படுகின்றார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் உணரணும். அதனால் வந்து மருத்துவம் சார்ந்த தொழில்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு மெல்லிய கம்பிகள், கயிறுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். அப்போது இந்த தேங்காய், அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த தேங்காய் நாரில் வந்து கயிறு திரிப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த தேங்காய் நார் கயிறுகள் அதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க, சரிங்களா? இந்த கொடி கயிறுலாம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி இருப்பாங்க நைலானில் துணி காய வைக்கிறதுக்கு, அந்த மாதிரியான ஒரு அமைப்பினர். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மோட்ரு, பம்பு செட்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மோட்ருக்கு, இந்த மிக்சிக்கு எல்லாம் வந்து காயில் கட்டுவாங்க. அந்த செப்பு கம்பிங்களை வச்சு காயில் கட்டுவாங்க. இப்படி இந்த காயில் கட்டுறவங்க, வைண்டிங் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, வைண்டிங் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற தொழிலில் வந்து கேது பகவான் ரொம்ப சிறப்பாக வெளிப்படுத்துகின்றார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு சில அன்பர்கள் வந்து இந்த எந்திரங்கள்லாம் எழுதி கொடுப்பாங்க. அதாவது வந்து அது வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் உள்ள எந்திரங்களாக இருக்கணும்னு வச்சுங்களேன். எப்படி சொல்கிறது, இப்போது லக்ஷ்மி எந்திரம், குபேரர் எந்திரம், காயத்ரி எந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூகாம்பிகை தாயார் கோயிலுக்கு போனோம்னா ஒரு எந்திரம் இருக்கும். இப்படி இதில் வந்து ஒரு ஆன்மீகம் கலந்த ஒரு எந்திரங்களை வந்து எழுதுவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடெல்லாம் கேது பகவானுக்கே உரியது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆக ஜோதிடம் அப்படின்ட்டு வருகின்ற பொழுது இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து இந்த யாகம் வளர்த்துறது, ஹோமங்கள் வளர்த்துற, இதை செய்யுங்க, இது இப்படி சரியாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரிந்துரை செய்வது அப்படிங்கிறதுலாம் ஜோதிடர்களுக்கு வந்து அந்த கேது பகவானின் ஆதிக்கம் நல்ல ஒரு நிலையில இருக்கிறவங்க அது போன்ற தன்மையில ஜீவனம் அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக இந்த தேயிலை தோட்டங்கள், காப்பி தோட்டம் இது போன்ற நிலைப்பாடுகளில் அந்த காப்பி கொட்டை, டீ தூள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருமானத்தை கேது பகவான் தருகிறார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆக நம்மளை பொறுத்தவரையிலும் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, ஒரு ஜாதகம் வருது அப்படின்னாக்கா அந்த ஜாதகத்தில் அவங்க என்ன விஷயங்களில் ஈடுபட்டிருக்காங்க, அவங்களுக்கு எது போன்ற அமைப்புகளில் வருமானம் வருது அப்படிங்கிறதுலாம் சில நேரங்களில் நம்ம வந்து பட்டுன்னு அனுமானம் செய்திருவோம். சில நேரங்களில் வந்து நம்ம சொல்வது அவங்களுக்கு சரியாக வராத ஒரு சூழல்கள் இருக்கலாம். அப்போது நம்ம செய்ய வேண்டியது அதெல்லாம் வந்து நம்ம சிறு குறிப்புகளை எடுத்து நம்ம நோட்டில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கணும். அதை அப்படியே விட்டுடக்கூடாது. கொஞ்சம் ஆய்வு செய்து அதை ஏன் இப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய திறனை வந்து நம்ம வந்து மேம்படுத்தி கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சித்திரமும் கைப்பழக்கும் செந்தமிழும் நாம் பழக்கும் அப்படிங்கிறது. ஸோ அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து ஆழ்ந்த ஒரு புலமை பெறுகிறோமோ, அனுபவம் பெறுகிறோமோ, அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதலில் நம்மளால் வந்து நம்மை தேடி வரும் வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆக இன்றைய பதிவில் வந்து நம்ம வந்து கேது பகவான் தரும் தொழில்கள் அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு அம்சங்களை வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து எப்போதும் எல்லோரும் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது. இன்றைய காலகட்டத்தில் வந்து இது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சரிங்களா? அப்போது புதுமையான விஷயங்களை யாருன்னா சொல்லுகின்ற பொழுது அதெல்லாம் கொஞ்சம் குறிப்பெடுத்து வச்சு அதையும் நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை. சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.